வணக்கம் அன்பர்களே, இது astro science channel. இன்றைய பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்குண்டான ஜூலை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ராகு பகவான் நான்காம் இடத்திலும், கேது பகவான் பத்தாம் இடத்திலும், சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று அமர்ந்தும், செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை பனிரெண்டாம் தேதி ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி ஜூலை ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தில் வந்து மறைகிறார். அதே போல சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி எட்டாம் இடத்தில் வந்து அமர்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதனான குரு பகவான் ஆறில் போய் மறைகிறார். ஆறில் போய் மறைகிறது நல்லதில்லை. ஆனாலும் அந்த குரு பகவான் தனது பாக்கிய பார்வையாக குடும்ப ஸ்தானத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனம் நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு வந்து நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ குடும்பத்தில் ஏற்படுத்தியிருந்த பல பிரச்சனைகள் தொல்லைகளிலிருந்து விலகக்கூடிய ஒரு மாதமாகவும், கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அந்யோன்யத்தை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா ஏழுக்குரியவன் எட்டாம் இடத்துல போய் மறைந்து இருக்கின்ற காரணத்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த கலத்திரஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாம் இடத்தில் வந்து அமர்வதும், குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள். உங்கள் பேச்சை யாரும் மதிக்காதவங்க இப்போ உங்கள் பேச்சை மதிக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருப்பது நன்று, அது வக்ரம் பெற்று அமருகிறார். அப்போ சகோதர வகையில் இருந்து வந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மை. ஏன்னா செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சனியோடும் ராகுவோடும் இருந்து அந்த சகோதர உறவுகளில் சில வகையான ஒரு மாதிரியான ஒரு தன்மையை கொடுத்து கொண்டிருந்தல்லவா, ஒரு மாதிரியான எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை அல்லது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மைகளை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் சார்ந்த விஷயங்கள், உறவு பந்தங்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடையை விளக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக போகிறார். அப்போ குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காலகட்டத்தில் செவ்வாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, நிலம் சார்ந்த விஷயத்தின் நல்லவைகள், நல்ல அனுகூலங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஆதாயம், விவசாயத்தில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் விளைவித்த பொருட்கள் மூலமாக நல்ல தன லாபம் பெருகக்கூடிய தன்மைகள், சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய அல்லது உத்தியோக மாற்றத்தில் அதில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள், அதை சார்ந்த உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிலில் இருப்பவர்களுக்கும், கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வருமானம் அல்லது கூடுதல் வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார் அல்லவா? அப்ப ராகு பகவான் என்பது ஒரு சர்ப்ப கிரகம் அல்லவா? ஒரு விஷத்தன்மையில் கொண்ட கிரகம் வந்து சுகஸ்தானத்தில் இருக்கும்போது சுகத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ராகுங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா? அந்த பிரம்மாண்டத்துக்கு காரகனான ராகு அங்க குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தாலும், குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தாலும், அந்த குரு பகவான் செவ்வாயோடு இணைந்து சுபத்துவம் பெற்று குருமங்கள யோகத்துடன் இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் நிச்சயமாக உதயமாகும். அப்போ ஒரு வீடு கட்டுவதற்கு இடம் தேடக்கூடிய தன்மை, அந்த இடம் லொக்கேஷன் அமையக்கூடிய தன்மைகள், அல்லது வீடில் கட்டி பாதியில் நின்றவர்கள் அதை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே சிறப்பாக இருக்கு. ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார் அல்லவா? அப்ப திருமணம் சார்ந்த சுப காரியங்கள்ல சின்ன சின்ன ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ இந்த மாதம் நிச்சயமாக இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் பகவான் ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அது சூரியனுடைய வீட்டில் அமர்ந்து போகிறார். அதிநட்பு வீட்டில் தனக்கு பிடித்த அந்த சூரியன் வீட்டில் இருக்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நடக்கக்கூடிய தன்மைகள், ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், காதல் இருப்பவர்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்களில் ஒரு ஈடுபாடு கொடுக்கக்கூடிய தன்மைகள், ஸோ இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். தகப்பன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா சூரியன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறது. அப்போ தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். தந்தை தந்தை சார்ந்த வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர். அரசு வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் டிராவல், அதிக நேரம் டிராவல் செய்யக்கூடிய தன்மை, ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொல்லைகள், பிரச்சனைகள் அல்லது ஒரு மாதிரியான தன்மை இந்த அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லா அமையுங்கிறது அமைப்பு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார். அப்போ தொலை தொழிலில் அல்லது வேலையில் கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் வந்து நிச்சயமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக கணனி சம்பந்தப்பட்ட ஐடி சம்பந்தப்பட்ட செக்டாரில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த ப்ரெஷர்லேருந்து விடுபட போகிறீர்கள். அதே சமயத்தில் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த மாதம் நிச்சயமாக நன்றாக இருக்கும். ஏன் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஆறாம் இடத்துல செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் ஒரு வலிமையாக ஆறாம் இடம் இருக்கிறதுனால, ஆறாம் இடம் என்பது வேலையை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ நிச்சயமாக நீங்கள் படித்த படிப்பு உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. ஏன்னா குரு ஆறுல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தை பார்க்கும்போது பத்தை சுபத்துவப்படுத்த போகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ வேலையில் ஒரு மாற்றத்துக்கான அறிகுறி வரும். ஸோ எந்த மாற்றம் வந்தாலும் அது நல்ல மாற்றமாக அமையும். அதை ஏற்றுக்கொள்வது சிறப்பு. ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். பத்தாம் இடம் என்பது தகவல் தொடர்பு துறை, சிஏ படித்தவங்க, இந்த கணனி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், நெட்டு இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய பேச்சு அறிவை வச்சு பிழைக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மமனையில் வந்து இருப்பதும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதும் உங்களுக்கு சிறப்பு. அந்த எல்லாம் ஸ்டாக் வச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா தொழிலில், அந்த ஸ்டாக் வச்சிருக்கிற பொருள்கள்லாம் விற்பனையாகக்கூடிய வாய்ப்புகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, வெளிநாட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராகு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ராகு நான்காம் இடத்தில் அமர்வதும், பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்து ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதும், குரு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதும் வெளிநாட்டு வகையான அத்தனை வகையான தொடர்புகளை உங்களுக்கு ஈடுபடுத்தும். அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் என்ட்ரி ஆகுவதற்கான வாய்ப்புகள், வெளிநாட்டிலேயே ஏற்கனவே நான் இருக்கிறேன், செட்டிலாக இருக்கிறேன், பட் அங்கேயே ஒரு பிஆர் குடியுரிமை வாங்கணும், அதுக்கான அப்ளை பண்ணுவதற்கு உகந்த மாதமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உகந்த மாதமாக உங்களுக்கு அமையும். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அனைத்து விதமான பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.